theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் 59. யாயா. முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி தன் மந்திர சக்திகளின் உச்ச வலிமையையும் தனது ஆற்றலின் உக்கிரத்தையும் அனுபவிக்கும் பருவத்தில் தன் அனைத்து மந்திர சக்திகளையும் பயன்படுத்துவதையே நிறுத்த முடிவெடுத்தான். ஏனெனில் அவனது மந்திர சக்தி பல வருடங்களாக திரண்டு சிதைவும் சிதைவை முனைந்து சரி செய்யும் பாகங்களின் வேற்றுமையும் கற்றுக்கொண்டு கட்டி வளர்த்தெடுத்ததற்கான அறிகுறிகளும் இல்லாமல் போய்விட்டது. அவனது மந்திர சக்தி ஏன் இயங்குகிறது என்பதை மந்திரவாதியால் அப்போது பூடகமாக கூட உணர முடியவில்லை. வானத்திலிருந்து தொங்கிய ஊஞ்சலொன்றில் அசுர சாகசங்கள் செய்வதைப் போல் அவன் உணர்ந்தான். இதனை தடுத்து நிறுத்த தூண்டுவது எதுவென்றும் அவனால் அறிய முடியவில்லை. அவனது மந்திர சக்திகளை சற்றும் பயன்படுத்தாது அவன் முழுவதுமாக முடக்கிய போதுதான் அவன் தெரிந்து கொண்டான், அவனது கரங்கள் எந்த காரியம் செய்வதற்கு முன்னும் அவனது மந்திர சக்தி அந்த காரியத்தை தொடுதலிற்கு முன்பே செய்யத் தொடங்குகிறது என்று. அவனது மூச்சுக்காற்றை உள் இழுப்பதற்கு முன்பே பிராணம் அவனை நெருங்குகிறதென்று, அவனது கால்கள் நடக்கத் தொடங்குவதற்கு முன்பே பூமி உப்பி குழிந்து வளைகிறதென்று. கட்டோடு மந்திர சக்திகளின் இயக்கத்தை தட்டையாக்க அவனுக்கு சில வருடங்கள் தேவைப்பட்டன. உறக்கத்தில் பறப்பது, அவனது அருகாமையிலிருந்து மூடி வைத்திருக்கும் ஜாடிகளிலும் பெட்டிகளிலும் பாத்திரங்களிலும் உள்ள பொருட்கள் வேறாக மாறுவது போன்ற பக்க விளைவுகள் முதலில் ஏற்பட்டாலும் அவன் தான் எடுத்துக்கொண்ட காரியத்தை லட்சியமாக அடைந்தான். அவன் மந்திர சக்திகளை முற்றிலுமாக உபயோகிப்பதை நிறுத்திய பிறகு மந்திரவாதிகளின் ஞானியாக அறியப்பட்ட யாயா என்ற சகல சித்திகளையும் அடைந்துவிட்ட மாடு மேய்க்கும் கிழவனை சந்திக்க யாத்திரை புறப்பட்டான். அவரது நீர்ச்சிலையை மந்திரவாதி அதற்கு முன் ஒருமுறை கட்டி எழுப்பியிருக்கிறான். எல்லா மந்திரவாதிகளும் தங்களுக்காக இயற்கை தன் விதிகளை தளர்த்துகிறது என்று முதன் முதலில் அறியும் நாளை அவர்கள் தங்கள் இரண்டாம் பிறப்பாய் கருதுவர். யாயா மாடு மேய்க்கும் சிறுவனாக இருந்தபோது அற்புதமாக புல்லாங்குழல் இசைப்பான். அவன் வாசிப்பிற்கு இயற்கையும் அவனது மாடுகளும் ஆனந்தமாக அடிபணிவது நிதர்சனமாக இருந்தது. சுலபமான 5 ஸ்வர ராகங்களை போகிற போக்கில் வாசிக்கும் யாயா அமானுஷ்யமான லைப்பில் லிபிகளுக்கும் இலக்கணங்களுக்கும் ஸ்வர அமைப்புகளுக்கும் அப்பாற்பட்ட ராகங்களை ஒரு முறை தன்னிச்சை இல்லாமல் வாசிக்கத் தொடங்கினான். அவன் தன் சஞ்சாரம் முடிந்து கண் திறக்கும் போது அவனது மாடுகள், அங்கிருந்த மரங்கள், புற்தரை, தூரத்தில் தெரிந்த தொடுவானம் இவைகளெல்லாம் ஒரு பெரும் ஓவியத்தை பல துண்டங்களாக கிழித்து எந்த ஒரு ஏரணமும் இன்றி மீண்டும் அடுக்கியதைப் போல் கிடந்தன. இந்த குழப்பத்தை தீர்க்க யாயாவின் உதடுகள் அவனுடைய முதல் மந்திரத்தை தானாக உதிர்த்தன. அன்றிலிருந்து யாயா அவனது உளறல்கள் மந்திரங்கள் என கண்டுபிடித்தான். அவை லக்கு என்ற மொழியின் வாக்கியங்கள் என தெரிந்து கொண்டான். அத்தியாயம் 59 நிறைவடைந்தது.